எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 36 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணணும். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சதை ஸ்டார்ட் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு. கண்டிப்பாக நம்ம ரியல் லைஃப்பில் ஆல்ரெடி நம்ம சின்ன வயசில் நம்ம பார்த்து படித்தது தான் உன்னை பற்றி யோசி, Think about yourself. கண்டிப்பாக Thirukkural ஐ எழுதியவர் திருவள்ளுவர். அறத்துப்பால், பொருள்பால், இன்பத்துப்பால் 1330 குறள்களை எழுதி விளக்கத்தையும் கொடுத்துட்டு போயிருக்காரு. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஸோ லைஃப்பில் Thirukkural இல் எல்லாமே அடங்கிடுச்சுங்க. திருவள்ளுவர் எழுதி வச்சுட்டு விளக்கத்தோடு சொல்லி அவர் நம்மளை விட்டு பிரிந்தார். அவரோட சிலையும் வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. அதோடைய 1330 குறள்களையும் எழுதி போட்டிருக்காங்க போர்டில். ரியலாக நேராகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேராக விசிட் பண்ணி பார்த்துட்டு வந்த பதிவை தான் நான் வந்து போடுறேன். உண்மையிலுமே கிரேட்டுங்க. எல்லா விளக்கமும் Thirukkural லே இருக்குது. ஒவ்வொரு Thirukkural உம் ஒவ்வொரு விளக்கத்திற்குரிய அர்த்தங்கள் சிறு வயதில் நம்ம படித்திருக்கோம். அதனால் நம்மளோட லைஃப் வாழ்வியல் சிந்திச்சு பாருங்கள், செயலாற்றுங்கள். Thirukkural லே எல்லா விளக்கமும் இருக்குது. அதனால் திருவள்ளுவர் சொன்ன அந்த குறளை என்ன அர்த்தம், என்ன விளக்கம், எப்படி அவங்க வந்து எழுதியிருக்காங்க, தத்துவங்களை அப்பயே வந்து அதெல்லாம் வந்து தத்துவம்னு சொல்கிறத விட இந்த குறள் எழுதியிருக்காரு பாருங்கள் ரெண்டு லைனில். Really great that man. Will power அதிகம் அவருக்கு. எழுதி வச்சுட்டு இன்னமும் அந்த விளக்கத்துக்கு நிறைய குறளுக்கு வந்து நமக்கு விளக்கம் தெரியாது. தெரியாதவங்க போயிட்டு ட்ரை பண்ணி கற்றுக்குங்க. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு Thirukkural ஐ சொல்லிக் கொடுங்க. நல்ல வழியில் போகணும், நேர் பாதையில் போகணும். சிறு குழந்தைகள் எல்லாமே வந்து சொல்லிக் கொடுங்க, கற்றுக் கொடுங்கள். கற்க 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 கற்க. காலையில் படி, நன்கு படி, மனதில் படும்படி படி. காலையில் படி, நன்கு படி, மனதில் படும்படி படி. காலையில் படி, நன்கு படி, மனதில் படும்படி படி. படி படி படி. கல்வி வந்து சிறந்தது. நம்ம கூட கடைசி வரைக்கும் வர்றது இந்த கல்வி மட்டும்தான். இவ்வளோ இந்த பதவிக்கும் ஒரு பவர் இருக்குங்க. நம்ம படித்ததுனால தான் ஒரு பதவி கிடைக்குது. இந்த பதவியில் சீட்டில் போய் உட்கார பாரு ஒருத்தன், அதுக்கு இருக்கிற பதவிக்குன்னு ஒரு பவர் இருக்குது. பயங்கர விஷயம். அப்படியே எந்திரிச்சு நிற்பாங்க எல்லாரும் இந்த பதவிக்கு. அவ்வளோ ஒரு பவர். அதுக்கு என்ன பண்ணணும்? படிக்கணும், நல்லா படிக்கணும்.
கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அதனால் கற்க வேண்டிய வயசில் கற்போம். கற்க கற்க கற்கன்ட்டு என்னோட பதிவை தெளிவாக உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் Thirukkural மூலயமாவே நிறைய விளக்கத்தை தெரிவித்து தெரிஞ்சுக்கிட்டு அது மூலயமாவே உங்கள் லைஃப்பை, வாழ்வியலை நேர் வழியில் போகிறதுக்கு நீங்கள் சிறந்தவங்களாக இருக்கணும். உங்களை சார்ந்து 10 பேர் ரோல் மாடலாக வரணும். அதை எப்படி நினச்சிங்க? பணம் மட்டும் ஒரு மனிதனுக்கு முக்கியம் இல்லை, 10 பேர் நமக்கு கூடவே நிற்கணும், அதுதான் முக்கியம். Thirukkural ஐ எழுதியவர் திருவள்ளுவர். நல்ல நல்ல குறளை எழுதியிருக்காரு. 1330 குறள் எழுதியிருக்காரு. அந்த குறளில் விளக்கத்தை பார்த்துட்டு ரெண்டு லைன் குறளையும் அப்பப்போ லைஃப்பில் அனலைஸ் பண்ணி உங்கள் லைஃப்பில் உன்னை பற்றி யோசி, Think about yourself, பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு நேர் பாதையில் போக என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தருணங்கள் லைஃப்பில் மறக்க முடியாது. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.